அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் சோ கு செந்தில்குமரன் ஐயா அவர்கள் புதுச்சேரியிலிருந்து. புதுவை அரசு பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரிந்து நல்லாசிரியர் விருதை பெற்றவர். புதுவை கம்பன் கழகத்தின் சிறந்த கவிஞர் விருது, புதுவை பாவலர் பயிற்சி பட்டறை மன்றத்தின் மரபு மாமணி விருது, கவிதை, கதை, சிறுகதை, சிறுவர் பாடல், கட்டுரை, துளிப்பா என அனைத்து துறைகளிலும் பயணிப்பவர். சரித்திர தேர்ச்சிகொள் மரபு கவிதை நூலையும் சோக்கு செந்தில்குமரனின் அஞ்சரை பெட்டி, துளிப்பா தோட்டாக்கள், இந்த விதையில் எந்த மரம் ஆகிய துளிப்பா நூல்களை வெளியிட்டுள்ளார். இவருடைய கவிதையிலிருந்து உங்களுக்காக. காடுகள் அழித்தோம், கட்டடம் எழுப்பினோம், மழை வருமா என்று ஏங்கி தவிக்கிறோம். இந்த மனித பிறவியே இப்படித்தான் நினைக்கிறேன். எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கிறதே இல்லை. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை பத்தின ஒரு அதை என்ன சொல்றது, அதோடைய பயன் என்ன ஆச்சுங்கிறது கூட உணராமல், நம்மளால தான் இந்த உலகத்துல இயற்கை அழிஞ்சு போச்சு, காடுகளை நம்ம அழிச்சதுனால தான் மழை வரலங்கிறதே அந்த ஒரு அடிப்படை உணர்வே இல்லாம மழை வரல வரலன்னு சொல்லிட்டு குறை பாடிட்டு இருப்போம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக, காடுகளை அழிப்பதற்கு முன் மனிதா உன் சிந்தனையை கிளறி என்ன செய்கிறாய் என்று யோசி, பின்பு ஏங்கி தவிக்காதேன்னு அழகா எழுதியிருக்கிறாரு. கவிஞருக்கு வாழ்த்துகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.